யூடியூப் ஜூலை பதினைந்து இருபது இருபத்தைந்து மைனஸ் இல் வெளியிட்ட புதிய மாற்றங்களை தமிழில் மேலும் விரிவாக விளக்குகிறேன். இந்த மாற்றத்தின் பின்னணி என்ன? யூடியூப் தற்போது மாசுற்பத்தி செய்யப்பட்ட, அசல் இல்லாத, மீண்டும் மீண்டும் ஒரே மாதிரி தோன்றும் வீடியோக்களை மானிட்டைசேஷன், பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு வகை நீக்கத் தொடங்கியுள்ளது. இது ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட குறைந்த தரம் உள்ளடக்கங்கள் அதிகரித்ததற்கான எதிர்வினையாக எடுக்கப்பட்ட நடவடிக்கையாகும். யார் பாதிக்கப்படுவார்கள்? யூடியூப் இந்த கீழ்க்கண்ட வகை வீடியோவை குறிவைக்கிறது. விதம் விளக்கம் வீடியோஸ். சலீனம் வாய்ந்த படத்தொடருடன் காணப்படும் வீடியோக்கள், உரையாடல் இல்லாமல் சிம்பிள் மியூசிக் மட்டும். Text to speech only videos. A I generated voice, budget voice over மட்டும் கொண்டு உருவாக்கப்படும் வீடியோக்கள். Copy paste videos. மற்ற வீடியோக்களை இல் ஒன்றிணைத்து புதிய வீடியோவாக காட்டுவது. நோ ஆடட் வேல்யூ கண்டென்ட். எந்த விவாதம், எக்ஸ்பிளனேஷன், ஒப்பீனியன், என்டர்டெய்னிங் ஃபீச்சர்ஸ் இல்லாமல் வெறும் உள்ளடக்கம் காட்சிப்படுத்தும் வீடியோக்கள். ஏஐ ஒன்லி கண்டென்ட். நூறு சதவீதம் ஏஐ உருவாக்கிய ஸ்கிரிப்ட், வாய்ஸ், இமேஜ், வீடியோ இவை மட்டும் கொண்ட வீடியோக்கள். எதற்கு யூடியூப் இப்படி செய்தது? யூடியூப் வின் நோக்கம் இல் வீடியோக்கள் ஓவர்லோட் ஆகாமல் இருக்க நிபுணர்களால் உருவாக்கப்படும் க்கு முக்கியத்துவம். அட்வர்டைசர் களுக்கு தரமான வீடியோக்கள் மட்டுமே கிடைக்க வேண்டும். லோ எஃபர்ட், ஹை வால்யூம் வீடியோக்களால் இன் டைம் வீணாகாதிருக்க. புதிதாக மானிட்டைசேஷன் தொடங்க நினைப்பவர்களுக்கு எச்சரிக்கை. நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலில் தற்போது A I voice slide show reused content வகை வீடியோக்களை போட்டால் அப்ரூவல் சான்சஸ் குறைந்துவிடும். உதாரணம், தமிழில் சோகஸ்மெலி பாதிக்கப்படும் ஒரு புத்தகத்தின் படங்களை ஸ்லைட் ஷோ போட்டு ஏஐ குரலுடன் வாசிப்பது. சினிமா ட்ரெய்லர்களின் தொகுப்புகள் உங்கள் காமெண்ட் இல்லாமல். வெறும் motivational quotes, images, background music. பாதுகாப்பானது. நீங்கள் வாசிக்கும் குரலில் விளக்கம் கொடுத்து தமிழ் லிட்ரேச்சர் பற்றி பேசுவது. ஒரு கரண்ட் டாபிக் மீது opinion voice over charts. A I G N E R A T E D I பயன்படுத்தினாலும் அதில் உங்கள் எடிட்டிங், நரேஷன், ஃபேஸ் பிரசன்ஸ் உண்டு என்றால். முக்கிய குறிப்புகள். ஏஐ டூல்ஸ் பயன்படுத்துவது தவறு இல்லை, ஆனால் அதை மட்டுமே நம்பி வீடியோ போடக்கூடாது. Slide show quotes, text to speech videos செய்பவர்கள் மானிட்டைசேஷன் இன்றி டெமானிட்டைஸ் ஆவது உறுதி. புதிய Y P B YouTube Partner Program குழுவினர் இன்னும் துல்லியமாக சோதனை செய்வார்கள்.